Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான பூரி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பூரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வீடுகளில் பூரி போகும்போது நிறைய பேர் பூரி நமக்கு உப்பியே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் நீங்கள் பூரி போட்டீங்க அப்படின்னா ஒரு பூரி கூட மிஸ் ஆகாது. எல்லா பூரியுமே சூப்பராக புசு புசுன்னு பலூன் மாதிரி உப்பி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபார்முலா வச்சு நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். ஃபார்முலான உடனே பயந்துராதீங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். அதாவது இன்னைக்கு நம்ம எவ்வளவு மாவு எடுக்கணும், எவ்வளவு தண்ணி வைக்கணும், எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டான அளவில் சொல்லியிருக்கிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இன்றைக்கே இந்த மாதிரி ஒரு புசு புசு பூரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு பூரி, அதுவும் ஸ்பெஷல் பூரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம மாவு பிணையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு அதில் வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு மைதா மாவு, மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு மைதா மாவு, இது நூற்றம்பது கிராம் இருக்கும். கோதுமை மாவு ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் நூற்றம்பது கிராம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய மாவு வந்து பூரிக்கு ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு. நீங்கள் முழுமையாக கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம் இதே மெத்தடில். இப்போ நம்ம மாவை ரெண்டா ரெண்டு மாவையும் கலந்துக்கலாம். முதல் மாவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுத்து மாவை கலந்து வச்சுட்டு அடுப்பக்கம் வந்துருங்க. அடுப்பக்கத்தில் வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி அளவோடு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு இரநூத்தி ஐம்பது எம்எல். ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கோம், ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கோம். இதோட அளவு வந்து ஒரு கப்பு தண்ணி தான் மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு மாவுக்கு. இப்போ தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு கால் டீஸ்பூனு தூளுப்பு, அப்படியே ஒரு டீஸ்பூனு ரவை, ஒரு டீஸ்பூனு ரவை அந்த சுடு தண்ணியில் போட்டுருங்க. இதில் அரை டீஸ்பூனு ஜீனி, அரை டீஸ்பூன் மட்டும் ஜீனி. இப்போ ஒரு டீஸ்பூனு நெய் அதை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ நமக்கு தண்ணி இந்த அளவு கொதிச்சா போதும், லேசாக ஒரு கொதி கொதிச்சா போதும். அப்படியே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தண்ணி சூடான தண்ணியை எடுத்து அப்படியே ஒரு சுற்று சுற்றுங்க. ஏன்னா ரவை உள்ளே இருக்குது, அதனால் ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு இங்கே மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவு கலந்த மாவில் அந்த தண்ணியை பூராத்தையுமே ஊற்றிடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அளவு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி அப்படியே போட்டு கொஞ்சம் மரக்கட்டையை வச்சு லேசாக கலந்து விடுங்க. ஏன்னா சூடானது உடனே கையை போட்டு பிசைய முடியாது, அதனால் அந்த மாதிரி கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படியே அந்த தண்ணியிலேயும் அந்த மாவை பூரா போட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ நம்ம ட்ரை மாவு இல்லாமல் அந்த சுடு தண்ணியிலே நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்துட்டு, ஏன்னா இப்போ உடனே சூடாக இருக்கும், உடனே பிசைய முடியாது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது நல்லா கொஞ்சம் ஊறி வந்துடும். நமக்கு பிசைகிற அளவுக்கு அந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நமக்கு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவை இப்போ நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா கை கொண்டு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து சூடாக தான் இருக்குது. நல்லா சேர்த்து சேர்த்து பிசைங்க. அந்த இளஞ்சூட்லேயும் அஞ்சு நிமிஷம்னா ஃபுல்லாலாம் சூடாறி இருக்காது, கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யும். ஏன்னா ரொம்பையும் சூடு ஆறிடுச்சுன்னா நமக்கு அந்த பிசைகிறதுக்கு அந்த தண்ணியோட பக்குவம் நமக்கு ரொம்பையும் ட்ரை ஆயிரும். அதனால் அந்த இளஞ்சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம ஊற வச்சுட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். நல்லா சேர்த்து சேர்த்து மாவை எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பூரி இன்னைக்கு பக்குவமாக உப்பி அருமையாக வரும். மாவு எவ்வளோ எடுக்கமோ அதில் பாதி தண்ணி. அந்த தண்ணியை அப்படியே நம்ம ஒரு கொதி ரொம்ப பாயில் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா தண்ணி அளவு குறைஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி மறுபடியும் லைட்டாக சூட வச்சு தெளிக்க வேண்டியதாயிரும். அதனால் அந்த ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம எடுத்துருக்க தண்ணி இந்த மாவுக்கு சரியான அளவு. இப்போ நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு உருட்டியாச்சு. உருட்டிட்டு மேலே வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்கு லேசாக முழு முழுன்னு எண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. நல்லா தேய்ச்சிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறி வரட்டும். நம்ம மூடி போட்டு ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் ஒரு பத்து நிமிஷம். இப்போ நமக்கு மாவு பிசைஞ்சு ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. நமக்கு மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஏற்கனவே தெரியும் பூரி மாவோட பக்குவம் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பையும் சப்பாத்தி மாதிரி ஹார்டாக இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி கட்டிங் டேபிளில் போட்டு நம்ம ஒரு தடவை பிசைஞ்சுக்கிடுவோம். இப்போ பிசைஞ்சு எடுத்ததை நல்லா ரோல் பண்ணிக்கிறணும் நீள வாக்கில். இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் இந்த மாதிரி தேய்ச்சி ரோல் பண்ணி வச்சிடணும். அப்படின்னா தான் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம சைஸ் எடுக்கிறதுக்கு உருண்டை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணுறது நம்ம பூரிக்கு தக்கன சின்ன சின்ன பூரி வீட்டில் போட்டாலே போதும். அந்த அளவுக்கு சின்ன அளவில் போடுறதுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். அவ்வளோதான். ஒரு பீஸு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே போல் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பூரி மாவு எல்லாத்தையுமே பீஸ் பீஸாக கட் பண்ணிடுங்க. இப்போ கட் பண்ணதை தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடியது மறுபடியும் காஞ்சிடக்கூடாது. காஞ்சிருச்சுன்னா அங்கங்கே திட்டு திட்டா திட்டு திட்டாவும் ஒரு ரவுண்ட் ரவுண்டாக பிசுறாக தெரியும். அதனால் காயாத அளவுக்கு நம்ம பூரி போட்டு முடிக்கிற வரைக்கும் மாவை காய விடக்கூடாது. அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எதுனாலும் சரி காட்டன் துணியில் நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடும்போது லேசாக துணியை விலக்கிட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து தேய்ச்சி போட்டுக்கலாம். இந்த மைதா மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். லேசாக மட்டும் அப்படியே தூவி விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே ரவுண்ட் பண்ணிடலாம். ரெண்டு விரலால் அழுத்தி கொடுங்க. பூரி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம் நல்லா ரவுண்டாக.
இப்போ நல்லா இந்த பக்கம் நல்லா புரட்டி விட்டு புரட்டி விட்டு நல்லா ஒரு ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். நம்ம தேய்ச்ச உடனே தேய்ச்ச திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் இருக்கணும். தேய்ச்சி முடிச்சுட்டு அந்த காஞ்ச மாவை லேசாக தொடச்சி விட்ருங்க. தொடச்சிட்டு தனியாக நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். கோதுமை மாவு போட்டு தேய்ச்சிட வேண்டாம், ஏன்னா அந்த கோதுமை மாவு வந்து அந்த செதில் செதிலாக இருக்கும். அதனால் நீங்கள் மைதா மாவை தேய்க்கிறதுக்கு வந்து மைதா மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம இருக்கிற அந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு பூரி போட ஆரம்பிச்சிடலாம். தேய்ச்சி வச்சுட்டு எண்ணெய் எண்ணெய் வந்து நம்ம பூரி போடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கணும். எக்ஸ்ட்ராவே இருந்தால் தான் நமக்கு அந்த பூரி நல்லா மோந்து ஊற்றி உப்பி எடுக்க முடியும். எண்ணெய் சூடு வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஆவி பறக்க இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு பூரி போட்ட உடனே நல்லா உப்பி வரும். வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம பூரி ஒன்று ஒன்றா போட போகிறோம். அப்படியே எண்ணெயை மட்டும் லேசாக மேலே மேலே மோந்து ஊற்றுங்க. அதுவும் நல்லா உப்பி வந்துடும், சூப்பராக உப்பி வந்துடும். அவ்வளோதான். நல்லா உப்பி வந்த உடனே அப்படியே நம்ம ஒரு புரட்டு லைட்டாங்கிட்டு நல்லா ப்ரௌனாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அப்படியே உப்பி வந்துடும். அப்படியே புரட்டி போடுறோம், லைட்டாக அந்த மாதிரி ப்ரௌன் வந்துடும். கீழேயும் எண்ணெய் சூடாக இருக்கனால நமக்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மொத்தமே ஒரு நிமிஷம் தான் ஆகும். நம்ம அடுத்தது போட போகிறோம். அப்படி போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சுட்டு இந்த எண்ணெயை வந்து லேசாக அப்படி மேலே மேலே அந்த சூடான எண்ணெயை மோந்து ஊற்றும் போது நமக்கு நல்லா அந்த மாதிரி உப்பி வரும், சூப்பராக உப்பி வரும். மோந்து ஊற்றிட்டு அப்புறம் நம்ம எடுக்கிறதுக்கு வேறு கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி ப்ரௌனாக வந்துடும். நம்ம இப்படி ஒன்று ஒன்றா போடும்போது இன்றைக்கி நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் பூரி போடும்போது ஒன்று கூட மிஸ் ஆகாது. ஒரு பூரி கூட நீங்கள் வந்து சப்பி வந்துருச்சு அப்படி வந்துருச்சு இப்படியெல்லாம் ஒன்று கூட மிஸ் ஆகாது. இன்றைக்கி டெய்லி பூரியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக உப்பி நைஸாக இருக்கும். மசாலாவில் அப்படியே தொடுறோம், அவ்வளோதான். ம் பூரி அவ்வளோ சாப்பிட்டு எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாது. அந்த அளவுக்கு குருமாவோட சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குது பூரி. இன்னைக்கு சொன்ன மெத்தடில் நீங்கள் இதே ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு பூரி செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பூரி கூட மிஸ் ஆகாது. எல்லா பூரி உப்பி அருமையாக வரும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.